சில பேர் பேசும்போதே எல்லாரையும் கவர்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து முக வசீகரத்திலே பேசாமல் இருந்தால் கூட எளிதில் கவர்ற மாதிரி இருப்பாங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. கால புருஷ தத்துவப்படி சில ராசிகள் எல்லோரையும் கவரக்கூடிய ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. கவரக்கூடியனா தவறான முறையில் இல்லை, அவங்க எது பொய்யே பேசினா கூட உண்மைன்னு எல்லோரும் நம்புவாங்க. உண்மையை பேசினாலும் நம்புவாங்க, பொய்யா பேசினாலும் நம்புவாங்க. அவங்க பேசும்போது எதிரி வந்து அப்படியே அடங்கி போயிடுவாங்க. இது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அது ஒரு சில ராசிகளுக்கு தான் கடவுள் வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரியே கொடுத்துருக்காரு. அது அவங்க பேச பேச அது வந்து நல்லதுக்கு சில பேர் பேசுவாங்க, சில பேர் ஏமாத்துறதுக்கு பேசுவாங்க. அது எதுக்கு பேசினாலும் அவங்க பேச்சு எடுபடும். சில பேர் நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்க எது சொன்னாலும் எடுபடும். சில பேர் வந்து ஏமாத்துறதுக்கு எப்படி எப்படி பேசலாம் அப்படின்னு பேசுவாங்க, நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. அப்படியும் இருக்குது. இது எல்லாமே கவரக்கூடிய ராசிக்கு தான். அது நல்லதாக இருந்தாலும் சரி தான், கெட்ட வழி இருந்தாலும் சரி தான். ஆனால் அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னா ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் எது பேசினாலும் எளிதில் வந்து எதிரியாக இருந்தாலும் சரி தான், நண்பனாக இருந்தாலும் சரி தான் அடங்கிடுவாங்க. அவங்க பேச்சு எடுபடும்.